எல்லாரும் சும்மா பேரை சொன்னோடனே அதிருதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த ஒரு பேரு எது அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான். சோ சனீஸ்வர பகவானால எல்லாருமே பயந்து தெரிச்சு ஓடுறாங்க சார்.
சனி பகவானை போல ஒரு நல்லவர் யாருமே கிடையாது. சனி பகவானா ஜட்ஜி, சனி பகவானா திருடன், திருடனும் அவரே, ஜட்ஜு நீதிபதி அவரே, அவரே திருடுவார், அவரே அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவார். ஏழரை சனி யாருக்கு பாதிப்பை தரும், யாருக்கு பாதிப்பை தராது? ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த வாய்ப்புனா ஒரு தவறு செய்வதற்கான வாய்ப்பை. இது வந்து ஒரு செல்ஃபோன் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஒரு ஆப்பிள் ஃபோனோ அந்த இடத்துல இருக்குது, பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அது ஒரு யாரோ ஒருத்தர் வண்டி மேலே வச்சுட்டு விட்டு போயிட்டாரு. இவன் அதை எடுத்துட்டு போறானா விட்டுட்டு போறானா, இந்த மாதிரி தவறு செய்வதற்கான அனைத்து காரணிகளையும் அவரை அவர் உருவாக்குவார். அவன் தவறு செய்யறானா செய்யறது இல்லையா, செஞ்சால் அவங்களுக்கு தான் ஏழரை சனி. ஸோ ஏழரை சனியை பார்த்து அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம கண்ட சனி காலத்தில் கஷ்டம் வரும்னு சொல்கிறவங்க எல்லாமே வந்து தவறான விஷயங்கள் செய்தவங்க, அடுத்தவங்களை ஏமாத்தினவங்க, அடுத்தவங்க பொருளை அபகரிச்சவங்க, தவறான தொழில் செய்பவர்கள் மட்டுமே சனி பகவானை பார்த்து பயப்படணும். குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார் அப்படின்னு ரூல் உண்டு. அப்போ குருவோட நல்லவர் வந்து சனி பகவான் தான். குரு திசை நடந்து கெட்டு போனவங்களை பார்த்துருக்கேன், குரு திசை முடிஞ்சு சனி திசையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டவங்களை பார்த்துருக்கேன். ஏழு வந்து ஒரு தவறான நம்பர். என்ன சொல்கிறேன், கேதுவை போல் கெ கெடுப்பார் இல்லை, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. ஏழுன்ற ஒரு நம்பர் வருது, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்பது, இந்த மாதிரி ஒரு தவறான நம்பர்கள் வந்து வண்டியில் வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஒன்று வண்டியை மாற்றிருங்க, இல்லையா இந்த எட்டாம் நம்பர்ன்றதை வந்து ஸ்டிக்கர் வந்து அந்த நம்பர் பிளேட்டுக்கு மேலே வந்துட்டு ஒட்டிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஸோ எட்டு ஏன் நான் சொல்கிறேன்னா, எட்டு தான் வந்து சனி பகவான்னு சொல்கிறோம். சனி அப்போ எட்டாம் நம்பரை பயன்படுத்துங்க, நீங்கள் நேர்மையாக இருக்கணும். நீங்கள் சார் எட்டாம் நம்பர் சொன்னீங்க, எட்டாம் நம்பரை வச்சு நான் ஏதோ ஒரு தவறான ஒரு தொழில் செஞ்சேன்னா நீங்கள் நூறு பர்சன்ட் டோட்டலாக ஜீரோ. ஸோ எட்டாம் நம்பரை பயன்படுத்த தவறு இல்லை. எட்டாம் நம்பர் மிகப்பெரிய வளர்ச்சியை தரணும்னா நேர்மையாக உழைக்கணும், நேர்மையான தொழில் செய்யணும், யாருக்கும் வஞ்சகம் துரோகம் இதெல்லாம் செய்யக்கூடாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே வாழ்க்கையில சனி பகவானை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனின்னு எல்லா விதமான சனி பெயர்ச்சிகளும் பாத்தீங்கன்னாக்கா மனிதனை போட்டு ஆட்டி படைக்குது இல்லையா? இதுல இருந்தெல்லாம் எப்படி நாங்க வெளியில வருது, இதற்கு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிடம் மற்றும் எண் கணித நிபுணர் திரு தர்மபுரி ஜோதிடர் பாலாஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கல் எடுத்த சினவடி வேலும் திருவோம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுவும் மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், எல்லாரும் சும்மா பேரை சொன்னோடனே அதிருதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
சொல்லுங்க.
அந்த ஒரு பேரு எது அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான். சோ சனீஸ்வர பகவானால எல்லாருமே பயந்து தெரிச்சு ஓடுறாங்க சார். இவ்வளவு பயம் தேவைதானா? அதே மாதிரி சனி அதனுடைய அந்த ஸ்விங் நடக்கும் போது பாத்தீங்கன்னாக்க மனிதனுடைய வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனைகள் வந்து அவங்க சந்திக்க நேரிடுது சார். இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன சொல்லுங்க
நிச்சயமா அதாவது வந்துட்டு ஏழரை சனிக்கு நடக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் பார்த்தீர்களா? என்ன ஒரு விஷயம்னா, சனி பகவானை போல ஒரு நல்லவர் யாருமே கிடையாது. சனி பகவானா ஜட்ஜி, சனி பகவானா திருடன், திருடனும் அவரே, ஜட்ஜு நீதிபதி அவரே, அவரே திருடுவார், அவரே அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவார். அதாவது சனி பகவானை பார்த்து யார் பயப்படணும், யார் பயப்படக்கூடாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இதை பற்றி வந்து நான் எங்கேயுமே யூடியூப் வீடியோக்களில் கூட நான் பேச மாட்டேன். ஏன்னா அவர்களுக்கு அந்த திசா புத்திகள் மட்டுமே வேலை செய்யும். அந்த திசா புத்திகள் வந்து நெகட்டிவாக இருக்கும்போது, இப்போ எனக்கு வந்து ஏழரை சனி நடந்துச்சு. தனுசு ராசி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தனுசு ராசிகள்லாம் இப்போ நிறைய போடுவாங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் வந்து கோடீஸ்வரர், மல்டி மில்லியனர் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஏழரை சனின்றது வந்து தனுசு ராசிக்கு மட்டும் எட்டு வருஷமாக நடந்துச்சு. ஏன்னா ஒரு ஆறு மாதம் வக்ரகதி இந்த மாதிரியான விஷயங்களால அந்த எட்டு வருட காலகட்டத்தில் தான் எனக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. அது இல்லாமல் ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை சனி ஒரு வீட்டில் ரெண்டு பேருக்கு நடந்தால் இன்னும் பிரச்சனை அதிகம், தாங்க முடியாத ப்ரெஷர் அப்படின்னா. எனக்கும் தனுசு ராசி, என் மனைவிக்கும் தனுசு ராசி, ரெண்டு பேருக்குமே ஏழரை சனி. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மட்டும் நான் வாங்கின சொத்துக்கள் வந்து நிறைய. என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவோம், இத்தனை இடத்துல வீடுகள் அமையும், இந்த கார் வாங்குவோம், இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் நான் எதிர்பார்க்கல. ஏழரை சனி காலகட்டத்தில் மட்டுமே அனைத்தும் நடந்தது. எல்லாமே இந்த ஆறு மாதம் சனி பயிற்சிக்கு முன்னாலே நடந்தது. அப்போது ஏழரை சனி யாருக்கு பாதிப்பை தரும், யாருக்கு பாதிப்பை தராது? அப்போ நான் சொன்னேன், சனி பகவான் வந்து திருடன் அண்டு ஜட்ஜி அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ சனி பகவான் அந்த ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கிற காலகட்டத்துக்கு முன்னாலே, அஷ்டம சனி ஆரம்பிக்கிற காலகட்டத்துக்கு முன்னாலே எல்லாம் வந்துட்டு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த வாய்ப்புனா, ஒரு தவறு செய்வதற்கான வாய்ப்பை. ஒரு ப ஆயிரம் கோடி ஆகட்டும், நூறு கோடி ஆகட்டும், ஒரு ஒரு கோடி ஆகட்டும், ஒரு அஞ்சாயிரம் ஆகட்டும், ஐம்பதாயிரம் ஆகட்டும். இது வந்து ஒரு செல்ஃபோன் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஒரு ஆப்பிள் ஃபோனோ அந்த இடத்துல இருக்குது, பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அது ஒரு யாரோ ஒருத்தர் வண்டி மேலே வச்சுட்டு விட்டு போயிட்டாரு. இவன் அதை எடுத்துட்டு போறானா விட்டுட்டு போறானா, இந்த மாதிரி தவறு செய்வதற்கான அனைத்து காரணிகளையும் அவரை அவர் உருவாக்குவார். அவன் தவறு செய்கிறானா செய்யறது இல்லையா, செஞ்சால் அவங்களுக்கு தான் ஏழரை சனி. அப்போ ஏழரை சனியை பார்த்து யார் பயப்படணும்னா, தவறான விஷயம் செய்கிறவங்க, தவறான தொழில் செய்கிறவங்க. ரொம்ப காலமாக தவறான தொழில் செஞ்சுட்டு இருப்பான், நல்லா ஓஹோன்னு வந்துட்டு இருப்பான். அந்த அஷ்டம சனி காலத்தில் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அந்த இடத்துல தான் அவன் லாக் ஆகுவான். அப்போது நல்ல தொழில், நேர்மையான தொழில், பொருளாதார வகையில் எந்த ஒரு விஷயமும் வந்து யாரையும் ஏமாத்தலை, யாருடைய மனசும் புண்படுற மாதிரி நடந்துக்கல. ஒருத்தர் வந்துட்டு யாரும் சாபமெல்லாம் கொடுக்க தேவையில்லை, யாருக்கும் அஷ்டம சனியெல்லாம் நடக்க தேவையில்லை. ஒருத்தர் வந்து எப்போ ஒருத்தருடைய பணம் வந்து தெரிஞ்சே, இப்போ அடுத்தவருடைய பணம் வந்துட்டு தெரிஞ்சே என்கிட்ட ஐம்பதாயிரம் இருக்குது சார், ஐம்பது ரூபாய் இருக்குது, ஐம்பதாயிரம் இருக்குது, நூறுரூபா இருக்குது, அது வந்து அடுத்த ஒரு பணம்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் அவர்கிட்ட கொடுக்கல. வரும்போதெல்லாம் சாக்கு போக்கு சொல்கிறானே, வாங்க அடுத்த வாரம் கொடுத்துறேன், நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன், இப்படி சொல்லி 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 அவர் இழுக்கடிக்கிறோம் போது அவர் வந்து மனதளவில் புண்படுவார். அதுக்கு மேலே கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்றாலும் அப்படி வருத்தப்படுறாங்க. ஒருத்தர் வந்துட்டு மனசு வருத்தப்படுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்றது வேலை செய்யும். அப்போது ஏழரை சனியில் வந்துட்டு நல்ல வளர்ச்சியை கண்டவர்களுக்கு எதிர் உதாரணம் நானே தான். ஏழரை சனியில் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி காலகட்டத்தில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏழரை சனியில் மூன்றாக பிரிக்கணும். ஒன்று விரய சனி, ரெண்டாவது வந்து ஜென்ம சனி, மூணாவது வந்து பாத சனி. இந்த விரய சனி காலகட்டத்தில் என்ன செய்யும்னா, நார்மலாக அவங்களுக்கு வந்து ஒரு விரயத்தை கொடுக்கும். எனக்கு எப்படி விரயம் கொடுத்துச்சு அப்படின்னும் போது ஒரு சுப விரயத்தை கொடுச்சு. எனக்கு ஒரு நான் ஒரு பதினோரு ஏக்கர் நிலம் வாங்குறேன் அப்படின்றது வந்து ஒரு சுப விரயம். அப்போ இவங்களுக்கு வீண் விரயம் நடக்குமா சுப விரயம் நடக்குமானா அவங்க வந்து விரயம் நடக்கும் கம்பல்சரி. அது நல்லதோ கெட்டதோ விரயன்றது நடக்கும் விரய சனியில். அது சுப விரயமா அசுப விரயமான்றது அவங்க செய்த பாவ புண்ணியங்கள். பாவ புண்ணியன்றது தான் சொன்னால் அவங்க வந்து சனி பகவான் ஏற்படுத்திய அந்த வலைக்குள்ளே சிக்கினாங்களா சிக்கலையா, அதாவது தவறான விஷயங்களை செஞ்சாங்களா இல்லையா. அப்போ நல்ல விஷயம் செய்வது சுப விரயம், விரயம் உண்டு, அது சுப விரயம். அப்போ எனக்கு வந்து நான் நிலம் வாங்குறேன். அடுத்து வந்து ஜென்மசனி. அப்போ அதில் வந்து என்னென்னா ஜென்மசனியில் எப்பவுமே வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கணும். மென்டலி. ஜென்மசனினா தலை, தலை மேலே வந்து சனி அப்படின்னு பேர். அப்போ அந்த தலையில் வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படணும். எப்படின்னா இப்போ வந்து நான் நிலம் வாங்குறேன் போது ஒரு கொஞ்சம் அமௌண்ட் எனக்கு பத்தலை, அதை வந்து வாங்கி போட்டேன். அந்த அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அந்த அமௌண்ட் கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்குறாரு அப்படின் போது அது ஒரு ப்ரெஷர். அதுக்காக நான் கொஞ்சம் உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், அதை நான் வந்து அவருக்கு கொடுக்கணும். அடுத்து பாத சனி பாதகம் பண்ணாது. பாத சனி நார்மலாகவே பாதகம் பண்ணாது. இதுதான் விஷயம். ஸோ ஏழரை சனியை பார்த்து அஷ்டம சனி அர்த்தாஷ்டம கண்டக சனி காலத்தில் கஷ்டம் வரும்னு சொல்கிறவங்க எல்லாமே வந்து தவறான விஷயங்கள் செய்தவங்க, அடுத்தவங்களை ஏமாத்தினவங்க, அடுத்தவங்க பொருளை அபகரிச்சவங்க, தவறான தொழில் செய்பவர்கள் மட்டுமே சனி பகவானை பார்த்து பயப்படணும். சனியை போல கொடுப்பார், அதாவது குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார் அப்படின்னு ரூல் உண்டு. அப்போ குருவோட நல்லவர் வந்து சனி பகவான் தான். குரு திசை நடந்து கெட்டு போனவங்களை பார்த்துருக்கேன், குரு திசை முடிஞ்சு சனி திசையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டவங்களை பார்த்துருக்கேன். ஸோ சனி பகவான் ரொம்ப ரொம்ப நல்லவர். சனியை பார்த்து பயப்படுறாங்க. இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டமி கண்டக சனிக்கு வந்து ஒருத்தர் பலன் சொல்கிறாருன்னா அதுவே வந்து ஒரு தவறான விஷயம். ஏழரை சனி நடக்குது ரொம்ப உஷாராக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஏழரை சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் வந்து ரொம்ப நல்லவர். அதனால் இது தவறான ஒரு விஷயம். அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. நான் யாருக்குமே வந்து ஏழரை சனிக்கு பலன் சொல்ல மாட்டேன். வர்றவங்களுக்கு வந்து திசாபுத்தி பலன்கள் தான் சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனின்றது ஒரு இருபது பர்சன்ட் தான், மீதி திசாபுத்தி மட்டுமே அவங்களுக்கு எண்பது பர்சன்ட் பலனை கொடுக்கும். அது நல்ல பலனா தீய பலனான்றது அந்த திசாபுத்தி தான் பல முடிவு இருக்கும். அதனால் வந்து ஏழரை சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி வேலை செய்யாது. அவர் நல்லவர், நம்ம அவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறோன்றது தான் நம்மளுடைய வளர்ச்சி.
Super sir. இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு விளக்கு போடுங்க. பாதசனி நடந்ததுனாக்கா கோயிலுக்கு எங்கேயாவது போகும்போது, கல்யாணத்துக்கு போகும்போது செப்பல் அப்படியே அங்கேயே கட்டி விட்டு வந்துருங்க, அப்போ உங்களுக்கு வந்து எந்த விதத்துலயும் பாதிப்பு வராது அப்படிலாம் சொல்றாங்களே சார், உண்மையா?
அதாவது வந்து முதல்ல ஏழரை சனியே வந்து பாதிப்பு தராதுன்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே பாதிப்பு தருதுன்னா நம்ம செப்பலை கழட்டி விட்டாலே இல்லை, ஒரு கோயிலில் போய் எள்ளெண்ணெயில் விளக்கேற்றினால இல்லை, ஆஞ்சநேயர்கிட்ட விளக்கத்துங்க, விநாயகர்கிட்ட விளக்கத்துங்க, காலபைரவர்கிட்ட போங்க, இல்லாட்டி ஏழரை அதாவது சனி பகவான் கோயில் சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, திருநள்ளாறு போங்க அப்படின்றாங்கன்னா முதல்ல நான் சொல்கிறது வந்து ஏழரை சனியில் ஏழரை சனின்றது வேலை செய்யாதுன்னு சொல்கிறேன். செய்யுதுன்னா அதை வந்து தடுக்க முடியாது. எந்த கோயிலில் போய் நம்ம விளக்கேற்றினாலையும் என்ன பண்ணாலையும் அது இவர் வந்து இந்த நீ வாங்கிட்டு வந்த வரம் இதுதான், நீ செஞ்ச தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், நீ வந்து கமிஷன் கொடுத்து இங்கே வெளியே போகிறதுக்கு நான் வந்து இந்த மனிதர்கள் கிடையாது. அவர் அவர் வந்து
இன்று போய் நாளை வான்னு சொன்ன புள்ளையார பிடிச்சா கூட நடக்காதா சார்?
யாரை பிடிச்சாலுமே நடக்காது. ஏன்னா அவங்க அனுபவிக்கணுன்ற ஒரு வரத்தை வாங்கியாச்சு. நல்லதை அனுபவிக்கிறவங்க போய் விளக்கே ஏற்ற தேவையில்லையே. அந்த ஏழரை சனி காலத்தில் வளர்ச்சி இருக்குது, நான் எந்த கோயிலுக்கும் போகல, எந்த விளக்கும் ஏற்றலை. அப்போ கெட்டது செய்யும் நடக்கும்போது மட்டும் போய் விளக்கேற்றினா அது வந்து குறையும் அப்படின்றது வந்து ஒரு தவறான விஷயம். சாமி எந்த சாமியும் வந்து லஞ்சம் கேட்கறதில்ல. யாரும் வந்து எனக்கு விளக்கேற்று, எனக்கு வந்து பூசணிக்காய் விளக்கேற்று அப்படின்னு யாரும் கேட்கல. என்னை வந்து முழுசாக நம்பு, அதாவது வந்து திரௌபதி அந்த சாரியை உருவும் போது, துச்சாதனன் உருவும் போது வந்து ரொம்ப போராடுவாங்க, இவங்க இழுத்து பிடிச்சி போராடுவாங்க. ஒரு ப கட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு பரந்தாமா நீயே அப்படின்னு ரெண்டு கையும் விடும்போது மட்டும்தான் அங்கே வந்து பரந்தாமன் வருவார். அது வரைக்கும் அவர் வரமாட்டார். அப்போ முழுசாக வந்து அவரை நம்பணும். உன்னுடைய வந்து முயற்சியில் நீ போராடுறியா, போராடிட்டு இரு, என்னைக்கு வந்து நீ முழுசாக என்னை நம்புறியோ அன்னைக்கு நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்றதான். இதில் எனக்கு விளக்கேற்று, எனக்கு தேங்காய் ஓடி, எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மொதல் தரிசனம் வந்து பாரு, இது இப்படி எல்லாம் வந்து யாரும் எதிர்பார்க்கறதில்ல. முழுசாக நம்பு, நீ வீட்டில் இருந்தால் கூட நம்பு. நான் சொல்லுவேன் வர்ற கிளைண்ட்ஸ் கிட்ட, சார் நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும், அப்போ என் ஆஃபீஸில் கொஞ்சம் கிளைண்ட்ஸ் இல்லைன்னும் போது தனியாக நான் ஒரு சேர் போட்டுனா அங்கே இன்னொரு சேரில் வந்து முருகரை கூப்பிட்டு உட்கார வச்சு நானும் முருகரும் பேசிகிட்டு இருப்போம்னு சொல்லுவான். அதே போல் இன்னொரு ஒரு சில விஷயங்களெல்லாம் எனக்கு வந்து ஒரு அந்த கொரோனாவுக்கு முன்னாலெல்லாம் என்னுடைய ஆஃபீஸில் இப்போ எனக்கு வந்து நிறைய டைம் கிடைக்கிறதில்ல. அந்த கொரோனாவுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் உட்காந்து நான் முருகர் கூட பேசுகிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கிக்குவேன். அடுத்த நாள் வந்து ஷட்டரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோம். அடுத்த நாள் வந்து பார்த்தா அங்கே வந்து சேவலோடைய இறகு இருக்கும். இது வந்து அடிக்கடி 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 ஆஃபீஸில் ஒரு நூறு டைமுக்கு மேலே நடந்திருக்கும். சேவலோடைய இறகு என்னுடைய ஆஃபீஸில் இருக்கும். அது என்ன மர்மன்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ வந்து எல்லா கடவுளும் எதிர்பார்க்குறது என்னென்னா, என்ன முழுசாக நம்பு, அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து விளக்கேற்றி நான் உனக்கு வந்து கஷ்டத்தை குறைப்பண்றதெல்லாம் இல்லை, விளக்கு ஏற்றிட்டே தான் இருக்காங்க. அதுவும் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க இருபத்தோரு வாரம் ஏற்று, மூணு வாரம் ஏற்று, அஞ்சு வாரம் ஏற்று, ஏற்றிட்டே தான் இருக்காங்க. யாருக்கும் வந்து கஷ்டம் தீர்ந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால்
நிச்சயமா சார். யார் சொன்னது இறைவன் உண்ண மாட்டான் என்று சபரியை போல் கொடுத்துப்பார். யார் சொன்னது இறைவன் வர மாட்டான் என்று ஆண்டாளை போல் அழைத்துப்பார். யார் சொன்னது இறைவன் உன்னை திரும்பி பார்க்க மாட்டான் என்று கோபியரை போல் அவனோடு ஒன்றாக கலந்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய மனம் அப்படிங்கிறது இறைவன் கூட லயித்தால் மட்டுமே அந்த இறை உணர்வை நம்மால் உணர முடியும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். நீங்க வந்து எண் கணித நிபுணர் அப்படிங்கிறதுனால நம்பர் எட்டை பத்தி நீங்க எங்களுக்கு சொல்லுங்க சார்.
எட்டு ஒரு அருமையான நம்பர். அதாவது மொபைல் நம்பரில் வந்து எட்டு வரக்கூடாது, ப்ளஸ் எட்டாம் நம்பர் வண்டி வாங்கக்கூடாது.
என்ன சனீஸ்வர பகவானோட இதை கனெக்ட் பண்றாங்க இல்லைங்களா சார்?
ஆமாம், எட்டு, அதாவது ஏழு வந்து ஒரு தவறான நம்பர். என்ன சொல்கிறேன், கேதுவை போல் கெ கெடுப்பார் இல்லை, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. அந்த நாலு ஒரு மொபைல் நம்பரில் வந்து நாலு நாலு வருதுன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சொத்து அப்படின்ற விஷயம், ராகு வந்துட்டு பிரம்மாண்டம்னு பேர், அது சொத்து வந்து நிறைய கொடுப்பார். என்னுடைய மொதல் நம்பர் இதுக்கு முன்னால் நான் ப பயன்படுத்திய நம்பர் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் பயன்படுத்திய நம்பர் வந்துட்டு nine six two six double four double four five one இருக்கும். அப்போ நாலு நாள் வரும்போது அந்த காலகட்டத்தில் தான், அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் எனக்கு பிரம்மாண்டமாக அந்த சொத்து வந்து ஒரு பதினோரு ஏக்கர்ன்றது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த வயசில். அப்போது ராகு அப்படின்னு வரும்போது ராகு கொடுப்பார். கேது ஒரு ஏழாம் நம்பர் வருது, ஏழு தேதியில் திருமணம் செய்கிறாங்க, ஏழாம் தேதி பிறந்தவங்க, ஏழாவது மாதம் பிறந்தவங்க, இதை பற்றி நம்ம பேசணும். அப்போ கேது சம்மந்தப்படுவது கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. அப்போ அங்கே வந்து திருமணம் முறிவின் பிரிவு, தடை தடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். அதே போல் எட்டுன்றது வந்துட்டு இப்போ தான் சொன்னேன், சனி பகவான் வந்து ரொம்ப நல்லவர்னு சொன்னேன். அப்போ எட்டாம் நம்பர் வந்து யார் யாரோட மொபைல் நம்பராகவோ வண்டி நம்பர், இப்போ நிறைய வண்டிகளில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஸ்டிக்கர் வந்துட்டு எட்டு எட்டு எட்டுன்னு போட்டு ஒரு நாலு வந்து செட் செட்டாக வந்து நாலு செட்டு எட்டு போட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டுலாம் வந்து வண்டி ஓட்டுவாங்க. அது இல்லாமல் ஒரு நம்பர் வாங்கிட்டார். இப்போ நான் வந்து இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஏழாம் நம்பர் வண்டி வந்து நிறுத்திட்டு அவர் என்னுடைய ஆஃபீஸ்க்குள்ளே வராரு. வந்து ஒரு ரெண்டு மூணு கிளைண்ட்டுக்கு அப்புறம் அவர் வராரு. வந்ததுமே நான் ஜாதகம் நோட் எதுவுமே வாங்கலை, அவர் வீடு என்னன்றது எனக்கு தெரியாது. ஒரே கேள்வி தான் கேட்குறேன், சார் உங்களது லவ் மேரேஜ், அதாவது உங்கள் குடும்பத்தில் யாரது லவ் மேரேஜ், யாரது ரெண்டு கல்யாணம்? சார் எனது லவ் மேரேஜ், எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போது இந்த மாதிரி ஏழுன்ற ஒரு நம்பர் வருது, இருபத்தஞ்சி இருபத்தேழு இருபத்தொம்பது இந்த மாதிரி ஒரு தவறான நம்பர்கள் வந்து வண்டியில் வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஒன்று வண்டியை மாற்றிருங்க, இல்லையா இந்த எட்டாம் நம்பர்ன்றதை வந்து ஸ்டிக்கர் வந்து அந்த நம்பர் பிளேட்டுக்கு மேலே வந்துட்டு ஒட்டிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். எட்டு எல்லாமே வந்து எட்டு எட்டாக வந்துட்டு ஒரு நாலு செட் ஆஃப் எட்டு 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 நான் வந்து ஒட்ட சொல்லுவேன் அந்த இடத்துல. அப்போது இந்த எட்டு அந்த இடத்துல வேலை செய்யும், அந்த ஏழாம் நம்பர் கொஞ்சம் டம்மி ஆகும். நான் வண்டியை மாற்றுறது நல்லது. ஸோ எட்டு ஏன் நான் சொல்கிறேன்னா, எட்டு தான் வந்து சனி பகவான்னு சொல்கிறோம். சனி பகவான் போல் ஒரு ந நல்லவர் யாருமே கிடையாது. இந்த ஒன்பது கிரகத்தில் வந்து சனி பகவான் தான் நல்லவர். அதாவது முன்னே சொன்னோம், குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பான்ட்டு. சனி அப்போ எட்டாம் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் நேர்மையாக இருக்கணும். நீங்கள் சார் எட்டாம் நம்பர் சொன்னீங்க, எட்டாம் நம்பரை வச்சு நான் ஏதோ ஒரு தவறான ஒரு தொழில் செஞ்சேன்னா நீங்கள் நூறு பர்சன்ட் டோட்டலாக ஜீரோ. ஸோ எட்டாம் நம்பரை பயன்படுத்த தவறு இல்லை. எட்டாம் நம்பர் மிகப்பெரிய வளர்ச்சியை தரணும்னா நேர்மையாக உழைக்கணும், நேர்மையான தொழில் செய்யணும், யாருக்கும் வஞ்சகம் துரோகம் இதெல்லாம் செய்யக்கூடாது. எட்டாம் நம்பரை பயன்படுத்துறீங்கன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. ஆனால் தவறான தொழில்கள் தவறான விஷயங்கள் செய்யக்கூடாது. எட்டுன்றது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எட்டு எட்டாக வாழ்க்கையை பிரித்து பார்த்தோம்னா அதில் ஒரு மிகப்பெரிய சூட்சுமம் உண்டு, மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நம்பர் கொண்டவங்க வாராகியம்மன் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அவங்களுக்கு. நன்றி
அற்புதம் சார். உம் காக்கத்துஜாய் வித்மஹி கட்கா சாய் திமஹி தன்னோ மந்த பிரச்சோதயா. அற்புதமான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி மேம், நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? அடுத்த எபிசோட்ல வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.